covai மாவட்டம் இடையர்பாளையம் பகுதியில் இரண்டாம் தவணை தடுப்பூசி செலுத்திக் கொள்ள இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அதிகாலையிலிருந்தே காத்திருப்பதால் சுகாதாரத்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. covai மாவட்டம் தடாகம் சாலை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் இன்று இரண்டாம் கட்டமாக கோவாக்சின் தடுப்பூசி செலுத்தப்படும் என்று இன்று காலை மாநகராட்சியால் அறிவிக்கப்பட்டது. கவுண்டர்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வார்டு எண் ஆறு மற்றும் ஏழு இரண்டு வார்டு பொதுமக்களும் இதனை பயன்படுத்தி இரண்டாம் கட்டமாக செலுத்தப்படும் தடுப்பூசிகளை செலுத்திக் கொள்ளலாம் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து covai இடையர்பாளையம் பகுதியில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்க துவங்கினர். இதனைத் தொடர்ந்து ஒன்பது மணி அளவில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் பொதுமக்களுக்கு டோக்கன் விநியோகம் செய்ய துவங்கினர். இதனை அடுத்து பொதுமக்களும் சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கும் இடையே பலத்த வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் இன்று முன்னூற்றி ஐம்பது டோஸ்கள் மட்டுமே வந்திருந்தது. ஆனால் பொதுமக்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் நின்று கொண்டிருந்ததால் எப்படி வழங்க முடியும் என பொதுமக்களுக்கும் சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கும் மாநகராட்சி பணியாளர்களுக்கும் இடையே பலத்த வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் சில தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் நம்மிடம் கூறுகையில், தடுப்பூசி ஏற்கனவே செலுத்தப்பட்ட பொதுமக்களுக்கு இரண்டாம் தவணையாக செலுத்தப்படும் கோபத்தில் தடுப்பூசி மற்றும் இன்று செலுத்தப்பட்டு வருகின்றது. ஆனால் பொதுமக்கள் பலரும் முதல் தவணை தடுப்பூசி செலுத்திக் கொள்ள நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். மாநகராட்சியின் சார்பில் இரண்டாம் கட்ட தடுப்பூசி மட்டுமே செலுத்தப்படும் என்ற பெயர் பலகை வைக்கப்பட்டிருந்தும் பொதுமக்கள் முதல் கட்ட தடுப்பூசிக்காகவே காத்திருக்கின்றனர். இதனாலேயே ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் சாலை வழி நெடுக காத்திருந்தனர் எனவும் இதனால் இவ்வளவு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் பொதுமக்களுக்கு இன்று முதல் கட்ட தடுப்பூசி செலுத்தப்படுவதில்லை என்று சொல்லி புரிய வைப்பதற்குள் சுகாதாரத்துறை பணியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் கூட்டத்தை கட்டுக்குள் கொண்டுவர காவல்துறையினர் யாரும் இல்லாத காரணத்தினால் இதுபோன்ற கூட்ட நெருக்கடிகள் சூழ்ந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். தடுப்பூசி செலுத்தும் நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஆறாவது வட்டக்கழக செயலாளர் தமிழ்செல்வன், ஆறாவது வட்டக்கழக துணைச் செயலாளர் கரு பழனியப்பன், திமுக மருத்துவ அணி அமைப்பாளர் கணேஷ் மற்றும் திமுக நிர்வாகிகள் முருகேஷ், கண்ணகி, மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் சதீஷ், மாவட்ட பிரதிநிதி சுப்பிரமணியன் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீண்ட தள்ளுமுள்ளுக்கு பின்னர் டோக்கன் வழங்கப்பட்ட முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு மட்டும் கோவாக்சின் இரண்டாம் கட்ட தடுப்பூசி செலுத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
வாங்கிட்டு வாங்கிட்டு ஏமாத்து.